om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்காக எதுக்காக விபூதி கொடுத்து விட்டுருக்கேன் தெரியுமா? இதை தொட்ட இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையணும், வெற்றி அடையணுங்கிறதுக்காக தான். ஏன்னா என் மேலே உண்மையான பக்தியோடு என்னை யார் வணங்கினாலும், என்னை யார் எதை வேண்டி கேட்டாலும் அதை நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய தயால புக்தி கொண்டவனாகத்தான் நான் இருக்கேன். என் மேலே பக்தி கொண்ட என் அன்பு பிள்ளையான ஓ மேலே நல்லதை நடத்தி தருவதற்காக தானே இந்த விபூதியோட உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னன்னா பக்தியோட சேர்த்து பாசத்தையும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க. அப்புறம் என்ன, உன்னை கோபுரத்தில் அமர வச்சு அழகு பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இதோ நீ மகிழ்ச்சி அடையும்படியும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும்படியும் உனக்கான நல்லதை, உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் ஆலயத்திற்கு வந்து எப்போது என்னை கையெடுத்து கூப்பிட்டு வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு. ஆனால் என்ன, நீ அறியாமலேயே உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயமா நான் சரி பண்ணிக்கிட்டு வந்தேன். இப்போதுதான் அதை உன் கண்ணெதிரே உன் வாழ்க்கையில உனக்கே நல்லதாக நடக்கும்படி நான் செய்யறதுக்கான நேரம் வந்திருக்கு. நீ செய்யக்கூடிய வேலையை நல்ல முன்னேற்றத்தோட, நல்ல வருமானத்தோட மிக சிறப்பாக இருக்க போகுது. உன் வீட்டில் செல்வம் கொளிக்க போகுது. உன்னுடைய காதல் வாழ்க்கை நிச்சயமாக நிறைவேறும். நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. நான் வேணும்னா ஆண்டி கோலத்தில் நிற்கலாமே தவிர என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயமாக நான் அரசனாக்குவேன். உன் வாழ்க்கைங்கிற பாதையில உனக்கு வழித்துணையாக உன் கரம் பிடித்து நானே உனக்கு வெற்றியை தேடி கொடுப்பேன். நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். கையில காசு வச்சிருக்கவன் கோடியில உருண்டு பிரண்டாலும் தரையில படுக்கிறவன் வாழக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. அதே போலதான் காசு பணம் பெருசு நீ நினைச்சிராத. உன்னை நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்பதற்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன தரணுமோ அது அத்தனையும் உனக்கு தருவேன். காசு பணம்லாம் உனக்கு வேணும்னா பெருசா இருக்கலாம், எனக்கெல்லாம் அது கால் தூசி மாதிரிதான். இந்த விபூதி தான் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்த போகுது. எது இல்லைன்னு இப்போ கஷ்டப்படுறியோ, எது வேணும்னு அதை அடைய ஆசைப்படுறியோ அது அனைத்தையுமே உனக்கு தருவதற்காக தான் இந்த விபூதியை தொட சொன்னேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான சந்தோஷமான நல்ல வாழ்க்கையை தான் நீ வாழப்போற. நானே கதின்னு என்னையே நம்பி இருக்கிற உனக்கு எல்லா நல்லதையும் நான் செஞ்சு தர்றேன். திருமண வரன் வேண்டும்னு கேட்ட பிள்ளைகளுக்கு எங்கும் எந்த சூழ்நிலையிலும் அவங்க விட்டு கொடுத்துடாம அவங்க எதிர்பார்த்த அழகான உறவையே வரமாக ஆக்கி தருவேன். நீ எங்கே போனாலும் அங்கே போகிறதுக்கு முன்னால் இந்த முருகனிடம் சொல்லிட்டு என்னுடைய விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு போனீனா உனக்கு முன்னாலே நான் போய் நின்று நீ எதிர்பார்த்த செயலை உனக்கு வெற்றிகரமாக நல்ல விதமாக முடிச்சு கொடுத்துடுவேன் என் செல்வமே.
என்னுடைய இந்த விபூதி தான் உனக்கு எப்பவுமே பாதுகாவலாகவும் இருக்கும், உனக்கு நேர்மறை எண்ணத்தையும் கொடுக்கும். இந்த விபூதியை நீ நெத்தியில வச்சுக்கிட்டு போகும்போது அதன் மணம் என்பது காற்றில் பறந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய காந்த சக்தி உள்ளதாக இருக்கு. எதிர்மறையான எண்ணம் கொண்ட மனிதர்கள் உன்னை நெருங்காமலும், எதிர்மறையான தவறான விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடக்காமலும் தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த விபூதிங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் மேல யாராவது வார்த்தைகளில் குறை சொன்னாலும், விமர்சனங்களை உன்னை நோக்கி வீசி எறிஞ்சாலும் நீ பதில் சொல்ல வேணாம். வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டி ஜெயிச்சு அவர்களுக்கு வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்ல தயாராக இரு என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தி உன் அன்பை மதிக்காம உன்னை தூக்கி எறிஞ்சு பேசுறவங்களையெல்லாம் நினைச்சு நீ கலங்க வேண்டாம். உன்னை அவர்கள் எப்போது தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த நொடியிலிருந்தே நான் உனக்கு எல்லாமுமாக உனக்கு துணையாக வந்து நின்றுட்டேன். இப்போது யாரெல்லாம் உன்னை தப்பா நினைச்சாங்களோ அல்லது அவமதித்து பேசினாங்களோ, மட்டு மரியாதை இல்லாம நடத்துனாங்களோ, அவர்கள் முன்பாகவே மிக பெரிய ஆளாக அவர்களால் தவிர்க்கவே முடியாத சக்தியாக உன்னை உருவெடுக்க செய்வேன். இந்த வெற்றி வேலனை நம்பி என்னிடம் சரணடைந்து விட்டாய்தானே? இனி உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல நீ வெற்றியை மட்டுமே பார்ப்ப. நீ வாடவோ வருந்தவோ அவசியமில்லாத அளவுக்கு உன் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மேல நம்பிக்கையோட இரு. நிச்சயமாக நானே உனக்கு குழந்தை வேலனாக வந்து உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவேன் என் செல்வமே. ஒருபோதும் உன் மனசுல கோபத்துக்கு இடம் கொடுக்காத. எப்போதும் எல்லார் மீதும் அன்பாக இரு. அன்பு நிறைஞ்ச உன் மனசுல நானே வந்து குடியேறி நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை தருவேன் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட வரங்களை எல்லாம் என் 12 கரங்களால் உனக்கு அள்ளி கொடுப்பேன். அதற்கான நேரம் சீக்கிரமே வரும். அது வரைக்கும் பொறுமையாக இருப்பாயா? வாழையடி வாழையாய் உன்னை செழித்து தழைத்து வளர்ந்து ஓங்கி உயர வைப்பதற்காக தான் நான் உன் கூடவே இருக்கேன். உனக்கு காவலாக இந்த கதிர்வேலன் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கலங்கி நிற்காத. உன் எதிர்காலம் உன் கையில தான் இருக்கு. உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமாக மாற்றும் வரை ஓயவே மாட்டேன். என்னை பார்க்க நீ வரலைனாலும் உன்னை பார்க்க நான் வந்துட்டேன் பாத்தியா? உன் கஷ்டத்துலையும் சரி, உன் சந்தோஷத்துலையும் சரி, எப்போதுமே நான் உன் கூட தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. இப்போது இருக்கும் கஷ்டங்களெல்லாம் சீக்கிரமே காணாம போக போகுது. நீ செஞ்ச நன்மைக்கும் நீ என் மீது செலுத்துகிற உண்மையான பக்திக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. ஒரு விஷயம் உனக்கு நடக்காம நாள் தள்ளிக்கிட்டே போகுதுன்னா அதை உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன். இப்போ நடக்க போகிறது சரியில்லாதது, நிச்சயம் சரியானதை, திருப்தியானதை, நிறைவானதை, நிம்மதியானதை நான் உனக்கு தருவேன். கஷ்டத்திலிருந்து நான் உன்னை விலக்கி வச்சு காப்பாத்துறேங்கிறத புரிஞ்சுக்கோ.
என் ஆலயம் வந்து நெய் தீபம் ஏற்றி நீ என் கிட்ட வச்ச வேண்டுதல்களை எல்லாம் உனக்காக நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். எனக்கு தீபம் ஏற்றிய உன் வாழ்க்கையில நிச்சயமாக இருளையெல்லாம் விலக்கி ஒளியாக நான் இருக்கப் போகிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே இருக்கும். ஒருத்தர் எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, பழனிக்கு வந்து என்னை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறிடும். அப்படிதான் இப்போதைக்கு உனக்கு நான் விபூதி அனுப்பியிருக்கேன். கூடிய சீக்கிரம் உனக்கு நேரம் கிடைக்கும்போது, சரியான நேரம் வரும்போது பழனிக்கு வா. அதுவும் எப்போ அவசரமாக வரணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு, உன்கிட்ட கொஞ்சம் கையில் காசு பணம் சேர்ந்த பிறகு, ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நீயும் உன் குடும்பத்தோட பழனிக்கு வந்து போனீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை மேம்பட்டு ராஜ யோகத்தோடு கூடிய அதிர்ஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கையை நீ அழகாக வாழுவாய். உனக்கான மாங்கல்ய வரத்தை முழு மனசோட நான் கொடுக்குறேன். குழந்தை எந்த குறையும் இல்லாம உன் இல்லறை வாழ்க்கை இனிதாக அமையும். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களே நடக்குதே நினச்சி கவலைப்படாத, பயப்படாத. சீக்கிரமே அனைத்தையும் உன் மனம் விரும்பும் விஷயங்களாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் மனசுல இருக்க கஷ்டங்கள் எதையுமே மனித பிறவிகளிடம் போய் சொல்லாதே. ஏன்னா அவங்க எப்பவுமே நீ சொல்லும்போது ஐயோ பாவம்னு வருத்தப்படுற மாதிரி கேட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் அவன் இப்படிலாம் சொல்கிறான், இப்படிலாம் கஷ்டப்படுறானான்னு சொல்லி சிரித்து கேலி பண்ணி மகிழ்ந்து சந்தோஷம் அடைவார்கள். அதனால தான் இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் நீயே தனியாக எதிர்த்து போராட கற்றுக்கோ. உனக்கு துணையாக அப்பா இருப்பேன்னு சொல்கிறேன். என் தரிசனம் பெற்று எப்போது உன் மனம் குளிர்வதோ அப்போதுதான் நான் நிம்மதி அடைவேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் இவங்க எல்லாருமே மனம் குளிரும்படியாகவும் சந்தோஷப்படும்படியாகவும் நீ நிம்மதி அடையும்படியாகவும் உனக்கான நல்லதை நான் நடத்த போகிறேன். மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்கள்லேருந்து நீ விடுதலை பெற போற. நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக நீ நன்றாக வாழுவாய் என் செல்வமே. உன் எண்ணம் தானே, உன் மனசு தானே உனக்குள்ள பயத்தை உண்டாக்குது. எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயப்படுறதை விட்டுட்டு நடப்பது நடக்கட்டும்னு தைரியத்தோடு இருந்தினா நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடந்து முடியும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது முருகான்னு சொல்லு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இந்த பழனி murugan உன் வாழ்க்கையில உண்டாக்குவேன். இனிதான் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல தோழர்களும் நல்ல நட்புகளும் நல்ல உறவுகளும் கிடைப்பதே இந்த கலியுக காலத்துல கஷ்டமாக மாறிடுச்சு.
உனக்கான நல்ல தோழனாக தோழியாக உனக்கு உரிய உறவாகவும் உயிராகவும் நான் எப்போதுமே இருப்பேன். அந்த அரிய வரத்தை உனக்காக நான் கொடுத்துருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட வரமாக கேளு. வரக்கூடிய தைப்பூசத்தில் நிச்சயமாக உனக்கான நல்லது நடக்கும். உன் விருப்பங்களை நிறைவேற்றி அந்த தைப்பூசத்திலேயே உனக்கான மொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுத்துருவேன். நீ தொலைதூரம் போனினா உன்னை தேடி வெகு தூரம் நான் பயணம் செய்ய வேண்டியதாக இருக்கு. என்னை விட்டு ரொம்ப தூரம் போகாத. என்னை நினைக்க மறக்காதே என் செல்வமே. நீ என்னை மறந்துட்டு போற ஒவ்வொரு நிமிஷமும் என்னை விட்டு தூரமாக விலகி போறேன்னு தான் அர்த்தம். தினமும் முருகா முருகான்னு என்னை நினைச்சினா நான் உன்னை நெருங்கி வருவேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கு அருகில் வந்து உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கையை வாழும்படி அருள் செய்வேன். உண்மையிலேயே தேவை இருக்கிறவங்களுக்கு நீ உதவி செய். அதுதான் நீ செய்ய வேண்டிய கடமை. எல்லாருக்கும் சும்மா அள்ளி கொடுக்காம யாருக்கு உதவி தேவையோ, யாருக்கு அன்பும் ஆறுதலும் அரவணைப்பும் தேவையோ அவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய அன்புள்ள பிள்ளையாக நீ இரு. உன் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் உனக்கேற்றாற் போல நான் மாற்ற போறேன். நீ அமைதியாக இருந்தாலே எல்லாமே உனக்கு நன்மையாக நடந்து முடியும். உனக்கு துணையாக இந்த முருகனும் என்னுடைய வேலும் மயிலும் இந்த பழனி முருகனின் விபூதியும் இருக்கும்போது இனி எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் உனக்கு கிடைத்தே தீரும்.